அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட வெனிசுலா அதிபரின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் புதிய அரசை தேர்ந்தெடுக்கும் வரை வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்கும் என அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ உடந்தையாக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் வெனிசுலா தலைநகர் கராகஸ் நகரில் அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் போது வெனிசுலா அதிபரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டதாக அதிபர் டிரம்ப் அறிவித்தார். இந்நிலையில் அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட வெனிசுலா அதிபரின் புகைப்படத்தை அதிபர் டிரம்ப் வெளியிட்டார். நிக்கோலஸ் மதுரோவின் கைகள், கண்கள் கட்டப்பட்டுள்ள புகைப்படத்தை வெளியிட்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் டிரம்ப் சட்டவிரோதமான வெனிசுலா அதிபர் மதுரோவை நீதியின் முன்பு நிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வெனிசுலா மக்களுக்கு அமைதி, சுதந்திரம், நீதி வேண்டும் என விரும்புவதாக கூறியுள்ளார். வெனிசுலா மீதான தாக்குதல் நடவடிக்கை முழுதையும் நேரலையில் பார்த்ததாக தெரிவித்த டிரம்ப் முழு ராணுவ நடவடிக்கையும் டிவி ஷோ போன்று மிக துல்லியமாக நடந்ததாக விளக்கமளித்துள்ளார். அமெரிக்க ராணுவத்திடம் வெனிசுலா ராணுவம் மண்டியிட்டதாக குறிப்பிட்ட அவர் வெனிசுலா மீதான தாக்குதல் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மக்கள் கண்டிராத மிகப்பெரிய தாக்குதல் என்று பெருமிதம் தெரிவித்தார். புதிய அரசை தேர்ந்தெடுக்கும் வரை வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்கும் என்று தெரிவித்த அவர் வெனிசுலாவின் எண்ணெய் உற்பத்தி கட்டமைப்பை அமெரிக்கா மேம்படுத்துவோம் எனவும் உறுதியளித்துள்ளார்.